Welcome to Makkal Junction YouTube.
அஞ்சாவதாக ஒரு கண்ணு மாடு பார்த்துட்ருக்குறேங்க.
ஆமாங்க.
இது
இது அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மாடு மயில மாடுங்க.
சரிங்க.
ரெண்டா நீத்துங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க.
சரிங்க.
ரெண்டா நீத்து. கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
கன்று பார்த்தீங்கன்னா கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க.
என்ன கன்று போட்டிருக்குதுங்க?
கன்று வந்து மயில கன்று, காலக்கண்ணுங்க.
ஓ ஓ ஓ இப்போ ரெண்டு இதுக்கு முன்னாடி ஒரு காளைக்கன்று போட்டிருந்தீங்க, இப்போ இது ஒரு கிடாரி கன்று போட்டிருக்குங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து ம மயிலை காளைக்கண்ணுங்க.
இது மயிலை தானுங்க கன்று, காலக்கண்ணுங்க.
ஆ, காளைக்கன்று காளைக்கன்று. ஓகே.
மாடு ரெண்டா நீத்து நாலு பல்லுங்க, ரெட்டை திமிழுங்க.
சரிங்க சரிங்க.
மாடு நல்லா சாதுவுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் எங்கே வேணாலும் தொடங்கிக்கலாம், ரொம்ப குணமாக இருக்குங்க மாடு.
பரவாயில்லைங்க. ஆ
மடிக்கடி நீக்கலாம். இதுவும் மடிக்கு உச்சமில்ல இல்லாத மாடுங்க.
சரிங்க. மடிக்கூச்சம் இல்லைங்க.
ஆ இதுவும் மடிக்கு உச்சம் இல்லைங்க.
பால் கறவை திறனுங்க
கறவை திறன் பார்த்தா கண்ணுக்கு போக நேரம் ரெண்டு லிட்டர் கறக்கலாங்க.
ரெண்டு லிட்டர் கறக்கலாம்.
ரெண்டு லிட்டரு கறக்கலாங்க. கண்ணுக்கு போக ரெண்டு கறக்கலாங்க.
ஆ, கால் அணைக்கணுங்களா?
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாங்க இந்த மாடு.
ஓ சரி சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
ஓ சரி சரிங்க. பால் கறவை திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த ரேட்டு குறைவாக இருக்குங்களா?
அனுசரித்து கொடுக்கலாங்க. இல்லைங்க, கறவை வருங்க. ஒரு ரெண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணு கொடுலாங்க இந்த மாடு.
ஓ சரி சரிங்க. ஆ
ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கலாங்க. ஒரு ரெண்டு லிட்டர் கறக்கலாம்.
சரிங்க.
இப்போ ஏன்னா ஒரு வாரம் தான் ஆகுதுங்க. இப்போ தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் கறந்து காட்டி நம்ம கண்ணுக்கு நம்ம விடலாங்க.
சரி சரிங்க. இப்போ க கண்ணு ம கண்ணு மயிலையில் தான் வருங்க.
அந்த அளவுக்கு இருக்குங்க. கண்ணு மயிலே தான் வருங்க. காலக்கண்ணு கண் நல்ல கண்ணுங்க.
கண்ணு போட்டு ஏழு நாள் ஆகுதுங்க.
கண்ணு ஒரு வாரம் ஆகுதுங்க.
ஒரு வாரம் ஆகுதுங்க. சரி சரி சரி.
ஆமாங்க, ஒரு எட்டு நாளுக்குள்ளே தான் இருக்குங்க.
ரைட் ரைட்டுங்க. அப்படியே மூவ் பண்ணி காமிங்க.
ம் வா,
ரெண்டாவது ஈத்துங்க. ஆ ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. கண்ணுக்குட்டி பரபரப்பாக தெரியுதுங்க.
நல்லா ஊட்டுறதுக்கு டைம் ஆயிடுச்சு இல்லைங்க.
சரிங்க. இப்போ அஞ்சு கண்ணு மாடு பார்த்தாச்சுங்க இல்லைங்களா?
ஆமாங்க, இதோட அஞ்சு கன்று மாடு வச்சுங்க.
ஆ, இது அஞ்சாவது கண்ணு மாடு. அஞ்சு கண்ணு மாடு பார்த்தாச்சுங்க.
ஆமாங்க.
ஆ, அடுத்தது என்னன்ட்டு பார்க்கலாங்க.
ஆ சரிங்க, பார்க்கலாம்.
சரிங்க சரிங்க. ஆ, கொண்டே கட்டிட்டு வாங்க.
ரைட்.
ம்.
ம்
ஆறாவதாக பார்க்குற இந்த கண்ணு மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
ஆ இந்த கன்று மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாவது ஈத்துங்க.
சரிங்க.
கறவைக்கு வந்து கால் அணைக்கணுங்க.
கால் அணைக்கணும்.
ஆமாங்க, மாடு ரொம்ப சாதுவுங்க. ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க.
மடிக்கடியெல்லாம் கூட நீவிக்கலாம். ஆனால் கறவைக்கு வந்து கொஞ்சம் கால் அணைக்கணும்னு கொஞ்சம் நெவுருங்க.
சரி சரிங்க.
அதனால் கறவை கால் அணைச்சிக்கலாங்க.
ஓ
மற்றபடிக்கு எல்லாமே சாதுவான மாடு தாங்க.
சரி சரிங்க.
கன்று பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுங்க.
கண்ணு கெடாரி கண்ணுங்க.
ஆமாம், கன்று கிடாரி கன்றுங்க.
ஓ சூப்பர். ஆ,
கறவை பார்த்தீங்கன்னா நேரம் மூணு லிட்டர் கறக்கலாங்க.
மூணாவது ஈத்து.
ஆ மூணாவது ஈத்துங்க.
கறவை மூணு லிட்டர் கறக்கலாம். காலை அணைக்கணும்.
ஆமாங்க, நேரம் மூணு லிட்டர் கறக்குங்க. கால் அணைக்கணுங்க.
குணம் மடிக்கூச்சம் இல்லைங்க.
கன்று கிடாரி கன்றுங்க, குணங்க. பிடிக்கிறது ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க.
அதே மாதிரி சாதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாதுவமாக இருக்குங்க மாடு.
சரி சரிங்க.
நீங்கள் அணைக்கிறதுக்கே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அணைக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க.
ஆ
கொஞ்சம் நெகிருது, அதனால வந்து அணைச்சாச்சுங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க. ஆ ஆ ஆ
மற்றபடிக்கு இப்போலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சாதுவமாக இருக்குமோ அவ்வளோ சாதுவமாக இருக்குங்க. எங்கே வேணாலும் நீவிக்கலாம்.
அதான் அதாங்க.
ரொம்ப குணமாக இருக்குங்க.
க கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கன்று போட்டு இது ஒரு வாரம் தான் ஆகுதுங்க. எல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அவ்வளோதானுங்க.
இது இது என்ன கண்ணுங்க?
கெ கிடாரி கன்றுங்க.
கெடாரி கண்ணு.
கிடாரி கன்று மயில கன்றுங்க.
எல்லாம் இப்போ கண்ணு போட்ட பிறகு தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சென மாடு விற்கிறதோட கன்று மாடு தான் மூவிங் அதிகமாக இருக்குங்க.
ஆ ஆ அவங்களுக்கு ஈஸி. அங்கே போடுற இடத்துல போய் கண்ணு
காளைக்கன்று வேணுங்கிறீங்க காளைக்கண்ணோட வாங்கிக்குவாங்க. கிடாரி கன்று மாடு வேணுங்கிறீங்க கிடாரி கண்ணை வாங்கிக்கிறாங்க.
ஆ கெடாரி கண்ணாக வாங்கிக்கலாங்க.
பார்த்து வாங்கிட்டு போயிடறாங்க. சுழி சுத்தமாக போயிடுது.
அதான் அதாங்க அதான் அதாங்க.
சென மாட்டை வாங்கிட்டு போய் ஏதாவது சுழியாக போட்டு என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க. சிலர் கிடாரி கண்ணோடவே வேணும்னு வாங்குவாங்க மாடு.
ஓ அது வேறு இருக்குதுங்க. இல்லை அது மட்டும் இல்லாமங்க வீட்டில் கொண்டுட்டு போய் அவங்களுக்கு கண்ணு போட தெரியாமல் இருக்குது அப்படின்னா அது வேற.
ஆமாம் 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 ஆமாங்க. சென மாட்டை கொண்டே கட்டிக்கிட்டு பயம், அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அதனால் அதிக கண்ணு மாடு தான் அதிகமாக கே விரும்புவாங்க.
சரிங்க. இது
இதுனா டக்குன்னு கொண்டு போனால் போனதே பால் கறந்துக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இருக்காது.
சரிங்க. சரிங்க.
அது ஏன்னா கண்ணு போட்டால் எந்த மாடாக இருந்தாலும் எவ்வளோ குணமாக இருந்தாலும் ரெண்டு நாள் கொஞ்சம் நெகரும், அது இது கொஞ்சம் சேட்டை பண்ணுங்க இதுக்கு உண்டான வேலையை.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதாங்க.
அதனால் அவங்க கண்ணு மாடாக இருந்தால் ஒரு நாலு நாள் ஒரு வாரம் ஆனதாக இருந்தால் கறந்து பாட்டு ஏற்றிட்டு போய்ட்டா நமக்கு வேலை முடிஞ்சுது அப்படின்ட்டு கண்ணு மாடாகவே வாங்கிக்கிறாங்க.
அதான் அதாங்க. அதான் அதாங்க.
நமக்கு சென மாடோட கண்ணு மாடு தான் அதிகம் மூவிங் இருக்குங்க.
சரி சரிங்க. அதான் அதாங்க. அதான் அதான்.
ஆனால் விற்கிற மாடு பூரா சென மாடு தான் அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ நம்ம சென மாடை வாங்கிட்டு வந்து கண்ணை போட்டுன்னு ஒரு வாரம் வச்சுருந்தோம்னா நமக்கு அது எப்படி கேரக்டர் என்ன ஏதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும், அதோட என்ன கேரக்டர்னு.
சரிங்க. அதான் அதாங்க. பால் நிற்கிறது பொறுக்கிறது.
ஆமாங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்க கொடுத்துக்கலாம் நம்ம நம்மளும்.
ஆ அது சரிங்க. இது காலை அணைக்கிறது தானுங்க.
ஆமாங்க, இது கால் அணைக்கணுங்க.
என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறோங்க.
சரிங்க. ஃபைனலாக ஏதாவது ஒரு ரேட்டு வந்தால் அனுசரித்து கொடுத்துருவீங்க.
எழுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்க கொடுத்துர்லாங்க.
எழுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துர்லாம். சரி சரிங்க.
ஆமாங்க
இப்போ வந்து ஆறாவதாக ஆறாவது மாடு தானுங்க.
ஆமாங்க, இது ஆறாவது மாடுங்க.
சரிங்க. ஆறாவதாக கண்ணு மாடு பார்த்தாச்சுங்க.
ஆமாங்க.
அடுத்தது இப்போது அடுத்தது ஏழாவது என்னென்னு பார்க்கலாங்க.
ஆ ஆமாங்க.
சரிங்க, கட்டிட்டு வாங்க. ஏழாவதாக பார்க்குற இந்த மயிலை கண்ணு மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க.
சரிங்க. ரெண்டாவது இதுங்களா?
ஆமாங்க, ரெண்டு பல்லு ரெண்டா நீத்துங்க.
ஓ ஓ ஓ ரெண்டாவது. ஆ ஆ சரிங்க.
கண்ணு வந்து கிடாரி கண்ணுங்க. இதுவும் கண்ணு போட்டு அஞ்சு நாள் ஆகுதுங்க.
ஓ, கெடாரி கன்று அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க.
அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க.
சரி சரிங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவைக்கு வந்து கால் அணைக்கணுங்க.
ஓ, இது என்ன காரணத்தினால அப்படி கால் அரைக்க வேண்டியது வருது?
அது தலையத்துலேயே அவங்க அணைச்சி பழகிட்டாங்க. ஒரு பெரியவர் தான் வச்சுருந்தாருங்க.
ஓ, நம்ம வைக்க.
அப்புறம் அதனால அது நெவுந்தா இது பண்ணால் நம்ம தொந்தரவு, ஒரு முக்காலி போட்டு உட்காந்தா பீச்சு வருங்க. அதனால கறவைக்கு அணைச்சி பழக்கிட்டாருங்க.
சரி சரிங்க.
அணைச்சிட்டா கம்முன்னு நிற்கிங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க.
ஓ சரி சரிங்க.
பால் இது நேரம் ஒரு ரெண்டு லிட்டரு கறக்கலாங்க.
சரிங்க. இது ரெண்டு லிட்டர் கறக்கலாம்.
கண்ணுக்கு போக ரெண்டு லிட்டரு கறக்கலாங்க. ரெண்டு லிட்டரு கறக்கலாங்க நேரம்.
ஆ, கன்று என்ன கண்ணுங்க?
கண்ணு கிடாரி கண்ணு மயிலைங்க.
கெடாரி கன்று மயிலை அஞ்சு நாள் ஆச்சுங்க.
ஆ அஞ்சு நாள் ஆகுதுங்க.
இது என்ன கொம்பு சொல்கிறதுங்க?
இது பார்த்தீங்கன்னா கொம்பு இது வந்து இப்போ நம்ம
வெளார கொம்பு வராதுங்க.
ஆ வெள்ளார் கொம்பு வராதுங்க, கொஞ்சம் விரி கொம்பத்தான் வருங்க.
சரிங்க.
மேலே சேரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கூடி வந்துருங்க, நல்லா அமைப்பாக இருக்குங்க.
சரி சரி சரிங்க. கூடி வந்துருங்க. ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
இப்போ கொஞ்சம் பார்த்தா விரிதலாக தெரியுங்க, கொம்பு உள்ளோடுங்கி வருதுங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா கூடு கொம்பாக வந்துக்குங்க அப்படியே.
சரிங்க. ஓ சரி சரிங்க. சரி சரிங்க.
ஆமாங்க. இப்போ கொஞ்சம் ஆ இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி தெரியுங்க பார்க்குறதுக்கு பார்வைக்கு.
மடி. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். சரிங்க. ஆ ஆ ஆ
உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒடுங்கி வருதுங்க. இன்னும் கொஞ்சம் கொம்பு வளரும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க, நல்லா சாடையாக தெரியுங்க.
ஓ சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
மடியெல்லாம் நல்லா மடி இருக்குங்க.
ஆ நல்லா மடி செட்டுங்க. நேராக ரெண்டு லிட்டரு பால் கறக்கலாங்க கண்ணுக்கு போக.
சரி சரிங்க.
நீங்கள்
மடி கூச்சம் இருக்குதுங்களா?
மடிக்கூச்சம் ஆமாங்க, இது கொஞ்சம் பாலுக்கு தான் அணைச்சி தான் கறக்கிற மாதிரி இருக்குதுங்க.
அதனால் கொஞ்சம். ஆ ஆ ஆ ஆ இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆ ஆமாங்க. இது ரேட்டு அறுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறேங்க.
சரி சரிங்க. பார்த்து பார்த்து கண்ணு குட்டி பால் குடிக்கிறக்காக திணறுதுங்க. ஓகே. இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க.
இது எதாவது அனுசரிச்சும் தர முடியுங்களா? சரி சரிங்க. சரி சரிங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க.
ஆ ரெண்டாவது நீத்துக்கு ரெண்டு புல்லுங்க.
சரி சரிங்க.
கண்ணு கிடாரி கண்ணுங்க.
கண்ணு கடாரி கண்ணு.
ஆமாங்க
சரிங்க. இப்போ வந்து ஏழு கண்ணு மாடுகள் பார்த்தாச்சுங்க.
ஆமாங்க
இப்போ எட்டாவதாக இன்னொரு காராம்பஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை பிடிச்சி ஆ அதை பிடிச்சிட்டு வாங்க பார்த்துடலாம்.
ஆமாங்க. அது இருக்குது, பார்த்துடலாங்க. ஓகே.
ரைட்டுங்க.
எட்டாவதாக பார்க்குறது இப்போ காராம்பசுங்க.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இந்த காராம்பசு பற்றி சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா தலையீத்துங்க.
சரிங்க.
கன்று போட்டு இப்போ ஒரு அறுபது நாள் எழுபது நாள் ஆகுதுங்க.
ஓ, கண்ணு கண்ணு என்ன கண்ணுங்க?
ஆமாங்க. கன்று மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க.
கிடாரி கண்ணு. ஓ, பரவாயில்லைங்க.
கிடாரி கன்று மயிலைங்க.
ஆ ஆ
கன்று போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எழுபது நாள் எழுபது எழுபத்தஞ்சு நாள் இருக்குங்க.
சரி சரிங்க.
மாடு வந்து தலையீத்து ரெண்டு புல்லுங்க.
ஆ பால் கறவை திறனுங்க.
பால் கரை திரும்ப நேரம் ஒரு ரெண்டு ரெண்டரை கறக்கலாங்க.
ஓ, சரி சரிங்க.
ஆமாங்க. ஆனால் கன்று ஊட்டும் போது அது கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. என்ன காரணம்னா மொதல் வந்து தலையீத்துல வந்து கன்று போட்டதையும் பா கறவை காலை அணைக்காம தான் கறந்துக்கிட்டு இருந்தோங்க.
ஓ சரிங்க.
மடியில் அந்த கொப்பளம் மாதிரி புண்ணு மாதிரி வந்ததில் பார்த்தீங்கன்னா பால் கறக்க முடியல.
ஓ, சரி சரிங்க.
ஒரு பத்து இருபது நாள் கண்ணை ஓட்ட விட்டு தான் புண்ணெல்லாம் ஆற்றி இன்ஜெக்ஷன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணோம்.
சரி சரிங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கறவைக்கு வந்து நம்ம காலை அணைக்கா அணைக்காமல் உட்காந்து கறக்கிறதுக்கு நிற்கலிங்க, நெவுந்து நெவுந்து போச்சு.
கால் அணைக்க வேண்டியதாக போச்சுங்களா? சரி சரிங்க.
அப்புறம் சரி வீட்டுக்கு தானே அப்படின்ட்டு சரி வீட்டுக்கு ஒன்று இருந்துட்டு போகுது அப்படின்ட்டு கண்ணை விட்டுருவோங்க. கண்ணை ஓட்டும் போது அப்படியே நம்ம ஒரு ஒன்றரை லிட்டரு பீச்சிட்டு தேவைக்கு பீச்சிட்டு விட்ருவோங்க.
அதான் இப்போ கண்ணு நல்லா ஜெகஜாண்டிக்காக இருக்குதுங்க.
ஆ சரி கண்ணு நல்ல கண்ணாக இருந்ததுங்க. சரி கண்ணு வரட்டும் பேசிக்கலான்ட்டு விட்டாச்சுங்க.
ஆ ஆ இது வந்து கிடாரி கண்ணுங்களா?
கிடாரி கன்று மயில கண்ணுங்க.
மயிலை. ஓ, மயிலை கிடாரி கண்ணு.
ஆமாங்க ஆமாங்க.
அது நல்லா ஜெகஜாண்டிக்காக வருதுங்க.
ஆ கண் நல்ல கண்ணுங்க, நல்லா சாதகமாக பொறுமையாக இருக்குங்க.
சரி சரிங்க. சரிங்க சரிங்க.
மாடும் நல்லா சாதகங்க. ஆனால் கறவைக்கு அந்த புண்ணு வந்ததில் கொஞ்சம் இதாயிருச்சுங்க.
சரி சரிங்க. ஆ
அதனால் கண்ணு ஊட்டும் போது கறக்கிற நல்லா கொஞ்சம் நெவுந்து நெவுந்து போகுதுங்க.
அதான் அதாங்க அதான் அதாங்க.
அதுக்கு விருப்பப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளதை சொல்லி கொடுத்துர்லாங்க.
அது சரிங்க அது சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
அது சரிங்க அது சரிங்க.
ஒரு ரூபா தான் சொல்கிறோங்க ரேட்டு.
சரிங்க சரிங்க. ஓ, அந்த கண்ணு.
ஆமாங்க.
Okay okay. கண் சரிங்க
இன்னும் என்ன சேர்க்கை பண்ணலைங்க. ஒரு டைம் பருவத்துக்கு வந்தது, நாங்கள் இன்னும் என்ன சேர்க்கை பண்ணலை.
சரிங்க. இன்னும் ரெண்டு மாதம் பால் பீச்சிட்டு இருக்கும்போதே பண்ணிடலாங்களா?
ஆமாங்க.
இன்னும் எவ்வளோ நாளைக்கு பால் பீச்சுங்க?
அது கறக்குங்க. இப்போ நம்ம என்ன சேர்க்கை பண்ணி நாலஞ்சு மாதத்துக்கு கூட கறக்குங்க.
சரிங்க. இப்போ கா கறவை திறன் எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டு லிட்டர்.
கறவை திறன் நேரம் மூணு லிட்டர் வர அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க.
சரி சரிங்க.
நல்ல கரை கண்ணை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அதான் அதாங்க அதான் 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 கண்ணு நல்லா ஜெகஜாண்டிக்காக இருக்குங்க.
ஆமாங்க.
ஆ ஆ ஏ சரிங்க சரிங்க
ஒரு ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு கண்ணு விட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. எச்சா விட்டாலும் கண்ணு வயிற்றால போகுது. அதனால் நாங்கள் ஒரு லிட்டர் கண்ணு விட்டு விட்டா ஒரு ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு கண்ணு விட்டுறோங்க.
சரிங்க
கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க.
சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஒரு ரூபாய்க்கு சொல்கிறோங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஓ சரிங்க, கொடுத்துர்லாங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க சரிங்க. அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி காமிங்க.
ஆ சரி.
கால் அணைக்கணுங்க.
இல்லை அணைக்காலும் அணைச்சா நிற்கிறது இல்லைங்க.
சரி சரிங்க.
நீங்கள் அணைக்காமல் கறந்த மாடுங்க.
சரி சரிங்க.
கயிறு போட்டோம்னா நிற்காதுங்க.
நீங்கள் அந்தட்டம் போய் சுற்றி காமிங்க. நீங்கள் ஆ நடந்து காமிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ பரவாயில்லைங்க.
கண்ணு ஊட்ட ஊட்ட கறந்துக்கலாங்க.
சரிங்க
கண்ணு கிடாரி கண்ணு சுழி சுத்தம், மரம் எதுவும் இல்லைங்க.
சரிங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ
ரெண்டு புல்லு தான்.
சரிங்க சரிங்க. தூக்குங்க.
கண்ணு நல்லா குவாலிட்டியான கண்ணுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போனால் கண்ணே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு வந்துருங்க.
அதான் அதாங்க. ஆ ஆ.
ஜம்முன்னு நல்லா கண்ணு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் கண் ம் பாருங்க.
பாலை கரெக்டாக விட்டுட்டு இருந்தாங்கன்னா அது அப்படியே வந்துடுங்க. சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ எட்டாவதாக காராம்பசு பார்த்தாச்சுங்க.
ஆமாங்க.
அடுத்து மயிலை பசுலாம் இருக்குது இல்லைங்களா? ஆ கண்ணு மாடு.
ஆ இருக்குது. அடுத்து பார்க்கலாங்க.
ஆ அடுத்த கண்ணு மாடை கூட்டிகிட்டு வாங்க பார்க்கலாங்க.
ஆ கண்ணு மாடு பார்த்துடலாங்க.
ம் ம் ஒன்பதாவதாக அந்த மயிலை கண்ணு மாடு பார்க்குறேங்க, இதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே. ஆமாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க.
சரிங்க
கன்று போட்டு இப்போ ஐம்பது நாள் ஆகுதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
கன்று வந்து இதுவும் கிடாரி கன்றுங்க. மாடு பார்த்தீங்கன்னா புது வாய்ங்க.
புதுவாயின்றது
பல்லு சேர்ந்து இப்போ தான் சேர்ந்துருக்குங்க.
மூணாவது ஈத்துங்க.
ஆ மூணாவது ஈத்துங்க, பல்லு சேர்ந்துச்சுங்க.
ஓ சரி சரிங்க. ஆ ஆ ஆ
மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சோ குவாலிட்டியான மாடு, நல்லா பெருங்குட்டு மாடுங்க.
அருமையாக இருக்குங்க. ஆ ஆ சரிங்க
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு மூணு லிட்டரு கறக்குங்க.
சரிங்க சரிங்க.
கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை அணைச்சி தான் கறக்கணுங்க.
காலை அணைச்சி தான் கறக்கணுங்க. ஆ சரி சரி சரிங்க.
ஆமாங்க, அணைச்சா கம்முன்னு நிற்குங்க.
கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கண்ணு.